நம்ம சேனல்ல வீடியோ வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுது. என் லைஃப்ல இப்படி ஒரு பிரச்சனையெல்லாம் சந்திப்பேன் அப்படின்றது நான் கனவுல கூட நினைக்கல. எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் செட்டே ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. இங்க இருக்க வேணாம், நம்ம வந்து வேற எங்கேயாவது போயிடலாம் அப்படியும் இருந்துச்சு. இல்லை இங்க இந்த வாழ்க்கையே வேணாம், விட்டுட்டு போயிடலாம் கூட இருந்துச்சு. நான் என் ரெண்டு குழந்தைங்க அப்படியே நடு ரோட்ல நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. புதுசா ஒரு லைஃப் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வீட்டை விட்டு போயிட்டாரு. ஒரு தப்பு பண்ணிட்டாரு, அதனால ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருங்கன்னு சொல்றாங்க. எஸ்ஐ சார் வந்தாரு, அவர் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு பெரிய பெரிய அதிர்ச்சியான விஷயம் தான் சொன்னாரு. என்னன்னா, hi friends, welcome to our channel INII Forever Shines. நான் ரேவதி. நம்ம சேனல்ல வீடியோ வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுது. ஏன் இவ்வளவு நாள் வீடியோ போடல, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்றத நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றதுன்னு நிஜமாவே தெரியல. பட் நான் என் லைஃப்ல இப்படி ஒரு பிரச்சனையெல்லாம் சந்திப்பேன் அப்படின்றது நான் கனவுல கூட நினைக்கல. நடந்துருச்சு. அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணேன், அதை நான் சரி பண்ணனா இல்லையான்றதான் சொல்ல போறேன். இந்த வீடியோ பார்த்து யாரும் தப்பா ஜட்ஜ் பண்ண வேணான்றதை முன்னாடியே சொல்லிக்கிறேன். அவ்வளவுதான் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலா நான் இந்த வீடியோ வந்து ரெண்டு வாட்டி ஷூட் பண்ணிட்டேன். ரெண்டு வாட்டி ஷூட் பண்ணி வீடியோ எடுத்துட்டு நான் வந்து அப்லோட் பண்ணவே இல்லை. ஏன்னு தெரியல. ஏதாவது தப்பா போயிடுச்சுன்னா, தப்பா நினைச்சுக்கிட்டாங்கன்னா மனசு கஷ்டமாயிடும்ல, அதனால நான் அப்லோட் பண்ணாமே இருந்தேன். இந்த வாட்டி கண்டிப்பா நம்ம சொல்லி தான் ஆகணும். இது ஆஹ் அதுக்கான ரீசன் வந்து நான் கண்டிப்பா இந்த வீடியோ இல்லை நெக்ஸ்ட் வீடியோல லாஸ்ட்ல கண்டிப்பா சொல்றேன். உம் சரி வாங்க என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். லாஸ்ட் இயர்ல இருந்தே எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான லைஃப் போகவே இல்லை. எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை, ரெண்டு எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் செட்டே ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் என்ன பண்ணுவேன், சரி பரவாயில்ல பரவாயில்ல அப்படியே இருந்துட்டேன். அது இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருந்தது. என்னன்னா அவர் வந்து எங்களோட பேசவே மாட்டாரு, வீட்லயும் குழந்தைங்க கூடயும் பேச மாட்டாரு, ஒரு ஹாப்பியாவே இருக்க மாட்டாரு. எப்பவுமே ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல ஏதோ ஏதோ இழந்த மாதிரியே ஒரு ஃபீல்ல இருப்பாரு, ஏதோ தப்பு பண்ற மாதிரியே. இப்படியே தான் லைஃப் வந்து அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஆஹ் எப்பவுமே ஏதாவது ஒரு சண்டை ரெண்டு பேருக்குள்ள, அது டெய்லியுமே சண்டை நடக்கும் பாத்துங்களேன். நான் ஒண்ணு சொல்ல அவர் ஒண்ணு சொல்ல, எதிரும் புதிருமா தான் இருந்துட்டே இருந்துச்சு. ஆஹ் ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு வந்து இங்க இருக்க வேணாம், நம்ம வந்து வேற எங்கேயாவது போயிடலாம் அப்படியும் இருந்துச்சு. இல்லை இங்க இந்த வாழ்க்கையே வேணாம், விட்டுட்டு போயிடலாம் கூட இருந்துச்சு. அப்படியே இதே மாதிரி போயிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல அவரோட ஃபோன்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்கும். அந்த ஸ்பாம் கால் மாதிரி எல்லாம் வந்துட்டே இருக்கும். அப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவரோட ஃபோன் வந்து சைலண்ட் மோட்ல போச்சு. அப்புறம் சுவிட்ச் ஆஃபே பண்ணிடுவார். வீட்டுக்கு வந்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாருன்னா தூங்கிட்டே இருப்பாரு, தூங்கிட்டே இருப்பாரு, ஏதோ ஒரு யோசிச்சிட்டே இருப்பாரு, இல்லைன்னா ஃபோன்ல கேம் விளையாடிட்டு இருப்பாரு, எங்களோட பேசவே மாட்டாரு. ஆஹ் இப்படிதான் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவர் என்னோட அக்கௌண்ட்லேருந்து ஒரு செவன் தௌசண்ட் ருபீஸ் எடுத்துட்டாரு. நான் என்ன பண்ணேன்னா, அது எந்த வருஷம் என்ன இதெல்லாம் பார்க்கல, ஏழாயிரம் ரூபாய் இருந்து எடுத்துட்டாரு மட்டும் தான் நான் கவனிச்சேன். அவர்கிட்ட போய் நான் கேட்குறேன், நீ ஏன் எடுத்தேன்னு கூட எனக்கு தெரிய வேணாம், எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு நான் கேட்குறேன். அவர் வந்து பதிலே சொல்ல, ரெண்டு நாள் இதே டாபிக் தான் போகுது, பதில் அவர்கிட்ட இருந்து வரவே இல்லை. அப்புறம் நான் என்ன பண்றேன், இல்லை இல்லை ஆனால் எங்களுக்குள்ள இங்கேருந்து போயிடணும், எனக்கு வந்து இங்கேருந்து நம்ம மூவ் மூவ் ஆயிடணும், வேற எங்கேயாவது போயிடணும் அப்படிதான் இருந்துட்டே இருந்து நான் எங்கள் அம்மா கிட்ட போய் பேசுறேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா வீடு அதெல்லாம் பார்க்குறேன். ஒரு நாள் மே மந்த் டுவெண்ட்டி எயிட் வெனஸ்டேன்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக
அன்னைக்கு நான் வந்து நான் அம்மா ரமேஷ் மூணு பேரும் வீடு பார்க்கலான்னு போகிறோம். வீடெல்லாம் பார்த்துறோம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிச்சு, நான் நினச்ச மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே ஒரு ஸ்கூலும் விசாரிக்கிறோம், எங்கள் பட்ஜெட்குள்ளே வந்துடுது. அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுறோம். ஆனால் நான் வந்து அந்த செவன் தௌசண்ட் அவர் எடுத்ததுக்கு பதில் சொல்ற வரைக்கும் நம்ம பேசக்கூடாதுன்ட்டு ஒரு ரெண்டு நாள் நான் வந்து அவர்கிட்ட பேசவே இல்லை.
தேர்ட்டி ஃபஸ்ட்
மே சாட்டர்டே அன்னைக்கு அவர் வந்து auto driver, so night drive தான் போவார். அதனால நைட்டு வேலைக்கு போகிறாரு. எப்பவுமே சாட்டர்டே அன்னைக்கு போறாருன்னா சண்டே வந்து கொஞ்சம் மார்னிங் வந்து லேட்டாக தான் வருவார். அதனால நான் என்ன பண்ணேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைன் தேர்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். அவர் வந்து வரல. டென் தேர்ட்டிக்கு மேலே நான் என்ன பண்ணுறேன், இவ்வளோ நேரம் ஆச்சு நான் கால் பண்ணுறேன், கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வாட்டி கால் பண்ணேன். ஆறாவது வாட்டி கால் பண்ணும்போது அவரோட ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் ஆயிடுது. நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, ஒரு வேளை நம்ம கேட்டதால ஒரு கோச்சிக்கிட்டாரு போல, நம்ம கிட்ட பேச மாட்டாரு, அதனால சுவிச் ஆஃப் பண்ணிட்டாரு போல நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன், விட்டுறேன். பெருசாக எடுத்துக்கல, கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலான்ட்டு. ஏன்னா அவர் ஃபோன் வந்து அவர் வண்டியிலே சார்ஜ் போட முடியும். பட் அவர் வந்து சார்ஜ் போடவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக நானும் கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கால் பண்ணிட்டே இருக்கேன். ஃபோன் வந்து சுவிச் ஆஃப்லேயே வருது. அப்படியே டைம் போயிடுது. ஈவினிங் மேலே நான் என்ன பண்ணேன், எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இந்த மாதிரி அவர் சார் நைட்டு போனாரு, இன்னும் வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, வந்துருவாரு, அதெல்லாம் எங்கேயும் போக மாட்டார், வந்துருவாருன்னு சொல்றாங்க.
பயப்படாம
நானும் அப்படியே அப்படியே பயத்தோட இருக்கேன். ஆனால் ரொம்ப கலக்கமா இருக்கு. அப்புறம் நைன் தேர்ட்டிக்கு மேலே நான் என்ன பண்றேன், எங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்துல அவருக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா பாப்பாவோட ஸ்கூல் படிக்கிற அந்த அவங்க பாப்பாவும், ஸோ அவங்க அந்த அண்ணாக்கு வந்து அவரும் ஆட்டோ ஓட்டுறாரு. அவருக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, தெரியலையம்மா நான் வந்து பார்த்தே ரெண்டு நாள் ஆகுது, இருந்தாலும் நான் போய் நான் போய் பார்க்குறேன், தேடி பார்க்குறேன், நீ ஏதாவது இடம் அவர் எப்பயும் எங்கேயும் ரெகுலர் போற இடம் சொல்லுமான்றேன்னு நான் சொல்றேன்.
சரி பா
அப்புறம் அவர் போய் பார்த்துட்டு வந்து ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே கால் பண்றாரு. நான் போய் பார்த்தேம்மா, நாங்கள் எங்கே போவோமோ அங்கெல்லாம் கூட நான் போய் பார்த்தேன், எங்கேயுமே இல்லை, என்ன ஆச்சு பிரச்சனையான்னு கேட்டார். இல்லை நான் அப்படிலாம் எதுவும் பெருசா பிரச்சனை இல்லைன்னு சொல்றேன், பார்க்கலாமா நம்ம காலையில பார்க்கலாம், நீ கவலைப்படாதன்னு சொல்லிடுறாரு. நான் வந்து அவர்கிட்ட உண்மையாக நான் ரொம்ப பயங்கரமா அழுதுட்டேன் அந்த அண்ணன் கிட்ட, என்னாச்சு தெரியலையே அண்ணான்னு சொல்லிட்டு. அப்புறமா ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்கும். அப்போ வந்து அவங்க ஒய்ஃப் கால் பண்றாங்க, என்னங்க என்ன பிரச்சனை என்ன சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நான் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இந்த மாதிரி போனாரு இன்னும் வரல, என்னன்னு தெரியல, அவருக்கு போறதுக்கும் எங்கேயும் பிளேஸ் இடம்லாம் இல்லை, யாரும் இல்லை அவருக்கு, எங்க போறது எங்க போனான்னு தெரியல, இந்த மாதிரி பண்ணதே இல்லை இது வரைக்கும். அப்படியே கோவமா இருந்தா கூட ஈவினிங் வரைக்கும் வெளியே இருப்பாரு, நைட் ஆனா கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவாரு. இன் எனக்கு இப்படி இருக்குன்றது ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லி சொல்றேன். அப்போ அவங்க சொல்றாங்க, சரிங்க பாக்கலாங்க, நீங்க வருத்தப்படாதீங்க, பயப்படாதீங்க, நம்ம வந்து உம் கா மதியானம் காலையில பாருங்க, வரலன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க சொல்லும் போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, policestation போகணும்னா அப்ப என்ன ஆச்சு என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பயமாச்சு. ஆஹ் நான் வந்து எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சனோ அதெல்லாம் வந்து நான் வாழ்க்கையில நான் பண்ணிட்டேன். நான் எங்க அம்மாவை அப்பாவெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போற அளவுக்கு நான் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிற ஒரு ஆளு. பட் அந்த நிலைமைக்கும் போற அளவுக்கு ஆயிட்டேன். அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, வரலன்னா காலையில வரலன்னா போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லைன்னா நம்மளுக்கே அது ஏதாவது நம்மளே கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடும்.
ம்.
ஸோ போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க, பார்க்கலாம், வந்துருவாரு, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஃபோன் வச்சுட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு வந்து கை ஓடல காலு ஓடல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அழுதுகிட்டே இருக்கேன், நைட்டெல்லாம் அழுதுகிட்டே இருக்கேன். ஏதேதோ யோசனையெல்லாம் ஓடுது. உம் அந்த யோசனையே போக்குறதுக்கு நான் பண்ணேன். ஷெல்ஃப்ல இருந்து எல்- இருக்கிற எல்லா துணியும் எடுத்து போட்டுட்டு மடிக்கிறேன், அழுகுறேன், மடிக்கிறேன், அழுகுறேன், அப்புறம் அடுக்கி வைக்கிறேன். இப்படியே வந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமா குழந்தைங்க எழுந்து பாக்குறாங்கன்ட்டு அப்புறம் நான் எப்படி போய் தூங்குனேன்னு எனக்கே தெரியல.
அதுக்கப்புறம்
அப்புறம் காலையில எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அப்பதான் எனக்கு வந்து ஒரு நோ- ஒரு ஞானோதயம் பிறக்குது. இவர் ஏன் இப்படி பண்ணாரு, என்ன ரீசன் இருக்கும், ஏதா அப்படி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், என்கிட்ட வந்து ரெண்டு சிம் கார்டு இருக்கு. ஸோ இன்னொரு சிம் கார்டில் வந்து நான் அவ்வளோ ரீசார்ஜ் பண்ண மாட்டேன். சரி நம்ம அந்த நம்பருக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி பார்ப்போம், அப்போ நம்மளுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்குதான்ட்டு பார்க்கலான்ட்டு நான் என்ன பண்ணேன், ரீசார்ஜ் பண்ணி பார்க்குறேன். ரீசார்ஜ் பண்ணிட்டு பார்த்தா அப்போ எனக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்தது. நம்ம வந்து எவ்வளோ ஒரு முட்டாளா இருந்திருக்கோம், முட்டாள் முட்டாளா இருந்திருக்கோன்றதை விட நம்மளை எவ்வளோ முட்டாளா ஆக்கியிருக்காங்க, நம்மள ஒரு எந்த அளவுக்கு ஏமாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பார்த்தா வந்து என் அக்கௌண்ட்ல இருந்து எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்திருக்காரு. அதை பார்த்தோன்னே எனக்கு என்னாச்சுன்னா, எனக்கு அவர் மேல கோவன்றதையும் தாண்டி என்ன ரீசனுக்காக இவர் எடுத்தாரு, ஒருவேளை ஆட்டோ டி வந்து நாங்க இஎம்ஐல தான் வாங்கியிருக்கோம், ஸோ அதுக்காக கட்டியிருப்பாரு போல நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம அதை போய் கேட்போம் அப்படின்ட்டு. அப்புறமா என்ன பண்ணேன், எங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கேட்குற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம்னு கேட்குற ஒரு ஐடியா கேட்குறேன். அவங்களும் போய் பண்ணு கூப்பிடு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கூட அதான் நல்லதுன்னு சொல்றாங்க. ஸோ நான் என்ன பண்றேன், வீட்டுல இருந்து அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு, இது மாதிரி எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் வித்துட்டாருன்றது. அப்புறம் நான் என்ன பண்றேன், வீட்டுக்கு போறோம் எங்க அம்மா கூட. நான் போனதுமே எங்க வீட்டுக்கு போனதுமே எனக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு டவுட் இருந்துச்சு. என்னன்னா டவுட்டுன்னு சொல்ல முடியாது, சின்னதா ஒரு யோசனை இருந்துச்சு, எங்க வண்டி வந்து இங்கே தான் இருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், திஷாட்ட சொல்லி வண்டி இருக்கா பாருமா, நம்ம விஷ் ரெகுலரா விட்டுற இடத்துல வண்டி இருக்கான்னு போய் பாருமான்னு சொல்லும்போது அவ வந்து பாக்குறா, வண்டி வந்து ஆஹ் அங்கதான் இருக்கு, வண்டி அங்கதான் விட்டுட்டு இவர் எங்கே போயிருக்காரு, எப்ப வந்து வண்டி விட்டாருன்றது எனக்கு தெரியல. அப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் மாமா வந்தாங்க, அவங்கள கூட்டு போகலாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நாங்கள் ஆலந்தூர் போலீஸ் ஸ்டேஷன் போனோம். அவங்க வந்து எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, இங்க கேஸ் எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சைட் எங்க மிஸ் ஆனாங்களோ அங்கேயே போங்கன்னு சொன்னாங்க. சைதாப்பேட் போறோம். கம்ப்ளைண்ட் ஒரு மூணு மணிக்கு போயிருப்போம். ஈவினிங் போல தான் அங்கே எஸ்ஐ சார் வந்தாரு. அவர் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாரு. அவரு அவர் வந்து ஒரே ஒரு நல்ல விஷயம் சொன்னார்னா என்னன்னா, கவலைப்படாதீங்க உங்க வீட்டுக்கார் வந்துருவாரு அப்படின்றது மட்டும்தான். ஆனா அதுக்கப்புறமா ஒரு பெரிய பெரிய அதிர்ச்சியான விஷயம் தான் சொன்னாரு. என்னன்னா, உம் உங்க வீட்டுல அவர் வந்து ஏதாவது கடன் வாங்கிட்டு தான் போயிருப்பாரு, இல்லைன்னா இந்த மாதிரி சீட் லோன் லோன் வாங்கியிருப்பாரு, இல்லைன்னா
சொன்னது என்னன்னா.
இந்த ரம்மி எல்லாம் விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி ரம் அந்த மாதிரி ஏதாவது சீட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாரு. இது மாதிரி ஏதாவது தான் இருக்கும். அதனால உங்க வீட்டுல அவர் வந்துருவாருன்றது மட்டும் தான் ஒரு நல்ல விஷயமா சொன்னாரு தவிர மத்தது எல்லாமே பயப்படுற மாதிரி தான் சொன்னாரு. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாரு, இன்னும் ஒரு பத்து நாள்ல உங்க வீட்டுக்கு எத்தனை கடன்காரன் கடன் கொடுத்தவங்க வர போறாங்க பாருமா நீ, அதனால நீ பயப்படாத, உங்க வீட்டுக்காரர் வந்துருவாரு இப்படி சொன்னாரு பாருங்க. எனக்கு தூக்கி வாரி பிடிச்சி எனக்கும் எங்க அம்மாக்கும். அன்னைக்கு ஃபுல் டே நான் வந்து எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? அவ்வளவுதான் நம்ம லைஃப் வந்து அவ்வளவுதான். நான் என் ரெண்டு குழந்தைங்க அப்படியே நடு ரோட்ல நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அழுது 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 என்ன செய்யறது தெரியலையே. நான் வந்து கத்திக்கிட்டே இருந்தேன். என்னாச்சு, ஏன் ஆச்சு, ஏன் இப்படியாவது, ஏன் இப்படி நடக்குது நடக்குது நான் என்ன பண்ணேன் அப்படி. ஆஹ் நாங்க ஏதாவது கொடுமை அவரை பண்ணியிருந்தா கூட, அவர் இப்படி பண்றாருன்னா கூட ஓகே, வீட்லயே அவருக்கு ரொம்ப ப்ரெஷர், அதனால அப்படி பண்றாருன்னு சொல்லலாம். நாங்க வந்து அப்படி எதுவுமே பண்ணவே இல்லை. ஆஹ் உண்மையே நானும் சரி குழந்தைங்களும் சரி, அவர் ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுக்க மாட்டேங்குது, வேணாம் அது வேணாம்னு சொல்ற ஆளே கிடையாது. அப்படி இருந்தும் இவர் என்ன பண்ணாரு, இப்படி பண்ணி எண்பத்தி ஆறாயிரம் எடுத்து செலவு பண்ற அளவுக்கு இவருக்கு என்ன பிரச்சனை? ஆக்சுவலா நான் வீடு பார்க்கணும்னு நினைச்சேன் பாத்தீங்களா, அது வந்து ஆஹ் என்கிட்ட வந்து என் அக்கௌண்ட்ல வந்து கொஞ்சம் காசு இருந்துச்சு. அதை வச்சுதான் நான் வீடு போய் அங்க கொடுத்துக்கலாம், என்னதான் தெரிஞ்சவங்க இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பேசி அவங்களுக்கு அட்வான்ஸ் அப்படி கொடுத்துக்கலாம், ஃபீஸ் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கலாம், அவங்க போய் நம்ம வந்து புதுசா ஒரு புதுசா ஒரு லைஃப் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நம்ம ஏதாவது ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ரோட்ல கூட வியாபாரம் பண்ணியாவது பொழைச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து உம் ஏதோ ஒண்ணு பண்ணி பொழைச்சிக்கலாம். அவங்க பொழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு சரிங்களா. நல்ல விதமாவே நீங்க பொழைக்கிறதுக்கு வாழ்றதுக்கு நிறைய வழி இருக்கு. அப்படி நம்ம ஏதாவது வாழ் வாழ்ந்துக்கலான்றது தான் என்னோட இதுவா இருந்தது. அதனால நம்ம இங்கிருந்து போயிடுவோம், இங்க நமக்கு செட் ஆகல, சுத்தமா செட் ஆகல, அதனால போயிடுவோன்றதுக்காக தான் நான் வந்து மைண்ட்ல அந்த ஒரு இது வச்சுட்டு நான் வந்து அவரை கூட்டிட்டு போறேன். அவரும் அதே இதுலதான் வந்திருக்காரு. ஆனா அவருக்குள்ள ஓடுறது என்னன்னா, இவரு காசை எடுத்துட்டு இருக்காரு முன்னாடியே, எங்க இது தெரிஞ்சிட போகுதுன்றதுக்காக தான் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா வீட்டை விட்டு போயிட்டாரு. ஆஹ் இது தெரிஞ்சுட்டா நம்ம கேள்வி கேட்போம்ல, ஏழாயிரம் ரூபாய்க்கே ரெண்டு நாள் கேட்கறேன், அப்ப எண்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு எத்தனை நாள் கேட்பான் அப்படின்ட்டு பயத்துல, பயம் சொல்ல முடியாது, அவரு தப்பு பண்ணிட்டாரு, அதனால அவர் அதனால அவர் வந்து இது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அப்படி போயிட்டாரா. உம் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, மறுநாள் நான் என்ன பண்றேன்னா, இந்த வண்டி வந்து என்னைக்கு விட்டுட்டு போறாரு அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு பக்கத்து வீட்டுல போய் cctvfoodage கொடுங்கன்னு அந்த அக்காட்ட கேட்கும்போது அதுல பார்த்தா சண்டே அன்னைக்கு, நான் அந்த கிளிப்பிங்லாம் முடிஞ்சா நான் இங்கே போடுறேன் உங்களுக்கு பாருங்க.
ஆம்.
அந்த சண்டே அன்னைக்கு அவர் வந்து மதியானம் போல விட்டுட்டு ரொம்ப கேஷுவலா யாராவது பாக்குறாங்களான்னு மட்டும் பாத்துக்கிட்டே அப்படி கேஷுவலா போறாரு. உம் எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன இருந்துச்சுன்னா, ஆஹ் கடவுள்கிட்ட வேண்டின ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என் வீட்டுல அவர் எப்படி போறாரோ அதே மாதிரி திரும்ப வந்துடணும். இது என்ன பிரச்சனை ஏது எனக்கு எதுவுமே தெரியல. இவரு காசு எடுத்ததும் கூட நான் பெருசா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசு போனா போய் சம்பாதிச்சிடலாம். ஆஹ் எங்க வீட்டுல அவரு அவர் உண்மையாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இப்படி பண்ணது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போச்சு. உம் அவர் திரும்ப வந்துடணுன்றது மட்டும் தான் என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. கடவுளுக்கு நான் அது ஒண்ணுதான் வேண்டிட்டே இருந்தேன். என்னதான் ஆச்சா போச்சான்னு கத்திக்கிட்டே க கதறிட்டே இருந்தாலும், இல்லை இது வேணாம், இந்த வாழ்க்கை வேணாம், முடிச்சுக்கலாம், இதோட வந்தா கூட நம்ம வேணாம் சொல்லிடணுன்ற அளவுக்குலாம் கூட கத்திட்டு தான் இருந்தேன் நான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நான் வந்து அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா வேணுனது இது ஒண்ணுதான், கடவுளே என் வீட்டுல அவர் வந்து எப்படி போனாரோ அதே மாதிரி வந்துடணும், வந்து என்கிட்ட பேசணும் அப்படி இருந்துச்சு.
கரெக்டாக மண்டே அன்னைக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். டியூஸ்டே அன்னைக்கு நான் வந்து அந்த வீடியோ வந்து பார்க்க காலையில் பார்த்துட்டேன். மதியானம் வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். நான் வந்து எஃப்ஐஆர் காப்பி வாங்க போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நான் தனியாக எப்படி போகிறதுன்றதுக்காக எங்கள் அக்கா வேலைக்கு போயிட்டு வந்தோடனே நான் வரேன்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அம்மாவையும் நான் கூப்பிட்டுக்கிட்டு போகலான்ட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். கரெக்டாக மூணு மணி போல் எங்கள் வீட்டை சைதாப்பேட்டிலேருந்து கால் பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரமேஷ் வந்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் உண்மையாகவே எனக்கு வந்து உயிர் வந்துச்சு. அப்பாடா கடவுளுக்கு வந்து பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறேன். வந்து அந்த நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கால் பண்ணுறேன், சுவிச் ஆஃப் இந்த ஃபோனு. அந் அப்போதான் காலே போகுது. ஃபோன் பண்ண உடனே அவர்கிட்ட நான் வந்து ரோட்லேயும் ரோட்லேயே கத்துறேன், கத்திக்கிட்டே போகிறேன் ரோட்ல. ஏன் ரமேஷ் இப்படி பண்ண, எதனால இப்படி பண்ண, சொல்லி சொல்லிட்டாவது நீ போயிருக்கணும்ல, சொல்லாம ஏன் ரமேஷ் போன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரோட்லயே அழுகுறேன், கதறுறேன். அவர் வந்து ஒரே வார்த்தை சொல்றேன், முதல்ல நீ அழுவாத, நான் வந்துட்டு தான் இருக்கேன், நான் வந்து கிண்டியில தான் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இருக்கேன், நான் வந்து வந்துடுவேன், வீட்டுக்கு வந்துடுறேன், நீ நீ கவலைப்படாத, வந்துடுவேன், அழுவாதன்னு சொல்றாரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். வந்துட்டாரு. உம் அவரை பார்த்ததுதான் எனக்கு வந்து ஒரு முழு உயிரே வந்துச்சு. அப்பாடா கடவுளே, எனக்கு என்னென்னவோ யோசனை என்னென்னவோ யோசனை. ரமேஷ் வந்து வீட்டுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து அவர்கிட்ட எதுவும் அவ்வளோவா பேசிக்கல, நம்ம பொறுமையா பேசிக்கலாம், என்ன பிரச்சனைன்றதை நம்ம அவர்கிட்ட அப்புறமா கேட்டுக்கலான்றது நான் என்ன பண்ணேன், வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஈவினிங் போல தான் நான் அவர்கிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் கேட்டேன். ஆனால் நான் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா, வந்ததுமே அவரோட ஃபோன் வாங்கி, அவர் வந்ததுமே நான் என்ன பண்ணேன்னா அவரோட ஃபோனை வாங்கி எல்லா அவரோட அவர் ஃபோன் மொபைலில் இருக்க எல்லா ஆப்பையுமே நான் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னோட ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். உடனே நம்ம எதுவும் கேட்க வேணாம், அவரே ஏதோ ஒரு மன கஷ்டத்துல தான் நான் இப்படி பண்ணியிருக்காரு, ஸோ நம்ம ரொம்ப கேள்வி கேட்டு அவர் வந்து கஷ்டப்பட மேலும் அவருக்கு வந்து கஷ்டம் கொடுக்க வேணான்றதுக்காக நான் எந்த கேள்வியும் அவரை நான் கேட்கல. ஈவினிங் போல தான் நான் அவரை அவரே வந்து என்கிட்ட பேச வந்து அதுக்கப்புறம் தான் நான் கேட்கவே ஆரம்பிச்சேனே. அப்புறமா என்ன நடந்துச்சு, என்ன என்ன பிரச்சனைனால இவர் வீட்டை விட்டு வெளியே போனாரு அப்படின்றதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓரளவுக்கு டீட்டெயிலாக ஓரளவுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். முக்கியமாக அந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். வீடியோ உள்ள பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன நடந்துச்சுனோ அப்போ தான் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.